போர்க்களத்தில் ரக்கை தட்டி நிமிர்ந்து நின்று நான் கூக.
தமிழுக்கும் தமிழனுக்கும் தமிழ் வீர விளையாட்டுக்கும் பெரும் வணக்கம். இது உங்கள் சித்தர் மனம் சேனல். இன்னைக்கு சண்டைக்கோழி வளர்க்கும் மக்களுக்காக ஒரு நாட்டு மருந்து அறிமுகம் செய்ய போகிறாய். வாங்க, வீடியோ கொஞ்சம் பார்த்துருவோம். நண்பர்களே, துளசி வெத்திலை இருந்தால் மீடியம் சைஸ் வெத்திலை வந்து பறிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தால கருவேப்பிலை, கற்பூரவல்லி இலை, கொட்டைப்பாக்கு ஒன்று, இஞ்சி பூண்டு, நல்ல மிளகா எல்லாத்தையும் சரிசமமாக எடுத்து புதினா சட்னி மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டார்டர் தீவனத்தை அதுக்குள்ளே போடுங்க. அதை நல்லா விரசி உண்டை பிடிக்கிறதுக்கு பருவமாக கொஞ்சம் தேன் இருந்தால் ஊத்திருங்க. அல்லாத பட்சம் வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த வைட்டமின் சிரப்புகள் இருந்தால் ஊத்துருங்க. அவி ப்ளஸ்ஸு, அவி கார்டு, ஹெப்படோகேர் இந்த மூணு சிரப்பும் சேர்த்து குழப்பி எலும்பிச்சப்பழ வலிப்பத்தில் உருண்டையை பிடிச்சிக்க. அப்புறம் மக்களே, நம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கும் ஷேரும் போட்டு விட்டுருங்க. அதுக்கு பின் கையில் இருக்கும் உருண்டையே சளி, இருமல், காய்ச்சல் அந்த மாதிரி இருக்கும் கோழிக்கு முன்னாடி காட்டுங்கள். அது தன்னாலே கொத்தி முழுங்க. வராட்டி மட்டும் வீடியோவில் பார்க்கும் மாதிரி இரண்டு வேளை ஊட்டி விடுங்கள். ஒரே நாள் மட்டும் இந்த மருந்தை கொடுத்தாலே போதும், சளி, இருமல், சுவாச கோளாறு, சமன கோளாறு எல்லாமே மாறி விடுவார். மக்களே, நம் கோழிகளுக்கு இந்த மருந்தை கொடுத்து பயன் அடைஞ்சதினால மட்டும்தான் இந்த வீடியோவை உங்களிடம் பதிவு பண்ணி போடுகிறாய். மீண்டும் நிறைய வீடியோகளுமாய் உங்களிடம் வருவதற்கு உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு தேவை. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவுமாய் உங்களை சந்திக்கும் வரைக்கும் நன்றி, வணக்கம்.
எதிரிக்கு மாரடைக்கும் கூடி நின்ற கூட்டம் கும்மி அடிக்கும். களத்தில் மட மத, களத்தில் மட மத, களத்தில் மோத.